Hi sweet listeners, Ungal Iniyavan. ஆணோ பெண்ணோ நீங்கள் காதலிப்பது உங்கள் தனிப்பட்ட கருத்தாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் கருத்தை நீங்கள் விரும்பும் நபரிடம் சொல்லிவிட்டால் அந்த நபர் உங்களை மறுத்தாலும் அந்த நபர் உங்களை ஏற்றுக்கொண்டாலும் இரண்டில் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உங்களிடத்தில் நிச்சயம் இருக்க வேண்டும். உங்களை ஏற்றுக்கொண்டால்தான் அவள் நல்லவள், இல்லை அவன் நல்லவன் என்று நீங்கள் கூற முடியாது. ஆணோ பெண்ணோ உன் காதலை அவர்கள் மறுத்திருந்தால் உடனே உங்கள் கண்ணோட்டத்தில் அவர்களை கெட்டவர்களாக எண்ணிவிடாதீர்கள். நீங்கள் நினைத்தது நடந்தால்தான் அவர்கள் நல்லவர்கள் என்று கிடையாது. நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்றால் அவர்கள் கெட்டவர்கள் என்று கிடையாது. நீங்கள் அவர்களை கெட்டவர்கள் என்று நினைப்பதே மிக தவறான கருத்து. நீங்கள் சற்று அவர்களின் நிலையில் இருந்து சிந்தித்து பாருங்கள். அதுவே நீங்களாக இருந்தால், ஒரு உதாரணத்துக்கு ஒன்றை கூறுகிறேன். ஒரு புத்தாடை வாங்குவதில் உங்களுக்கு பிடித்தவாறு இருந்தால்தான் நீங்கள் அதை வாங்குவீர்கள். விலை மலிவாக இருந்தாலும் சரியே, நீங்கள் அதை வாங்க மாட்டீர்கள். பின்பு எப்படி உங்கள் காதலை நீங்கள் வெளிப்படுத்தியவுடன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ஆணோ பெண்ணோ உங்களை பிடிக்கவில்லை என்றால் அவர் உங்களை மறுப்பதற்கு முழு உரிமை இருக்கின்றது. இதில் நீங்கள் கோபப்பட்டு அவர்கள் மீது வன்மத்தை காட்டுவது இது எவ்வித நியாயம்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரசித்து வாழ்வதைப் போல் அவர்கள் வாழ்க்கை அவர்கள் வாழ்வதற்கு முழு உரிமை அவர்களிடத்தில் இருக்கின்றது. ஆணோ பெண்ணோ அவர்களின் உரிமையை நீங்கள் பறித்து விடலாம் என்று ஒரு பொழுதும் எண்ணி விடாதீர்கள். நீங்கள் அவர்களின் வாழ்க்கையை பறிக்க நினைத்தால் நீங்கள் வாழும் வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். உங்கள் வாழ்க்கை எப்படி உங்கள் கையில் இருப்பது போல் அவர்கள் வாழ்க்கையும் அவர்கள் கையில் உள்ளது. நீங்கள் விரும்பிய காதலியோ காதலனையோ கிள்ளுக்கட்டு கீரையாக நினைத்து விடாதீர்கள். நீங்கள் அவர்களை புரிந்து கொள்வதாக நினைத்து அவர்களை நீங்கள் புரிந்து கொள்வதாக எண்ணி அவர்களை மீண்டும் மீண்டும் இக்கட்டில் தள்ளிக்கொண்டே இருக்காதீர்கள். அவர்களின் இயலாண்மையில் வரும் கண்ணீர் அது மிகவும் ஆபத்தானது. அது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் அழித்துவிடும். நீங்கள் காதலித்த நபர் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. அவர்களை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யாமல் தயவு செய்து விட்டு விலகிவிடுங்கள். அது உங்கள் வாழ்வுக்கு நீங்களே செய்து கொள்ளும் உதவி. ஒரு காலம் வரும், அப்பொழுது நிச்சயம் உங்களுக்கு இது புரியும். நீங்கள் செய்து கொண்டு இருந்ததை உங்கள் பிள்ளைக்கு இவ்வாறு நேரும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அன்றுதான் என் கருத்தை ஏற்றுக்கொண்டு இருந்திருக்கலாம் என்று தோன்றும். உங்கள் எதிர்காலம் இனிமையாக அமைய வேண்டும் என்றால் நீங்கள் பிறரின் எதிர்காலத்தை உங்கள் கையில் எடுக்காதீர்கள். இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இங்கு அனைத்து காதலும் திருமணத்தில் முடிவதில்லை. உங்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் காதலித்த நபரை விட குணத்திலும் அழகிலும் சிறந்த நபர் நிச்சயம் உங்கள் வாழ்வில் வருவார். உங்கள் பொறுமை கடலை விட பெரியது. பொறுமை காத்தால் பூமி ஆளலாம். உங்கள் ஏகே.